தேவன் பார்க்கிறார் என்ற ஒரு பயம் இல்லையா? இன்றைக்கு தேவ பயமே அற்றுப்போய் அல்லவா இந்த உலகம் தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. சாத்தான் நமஸ்காரம் எவ்வளவு பொல்லாதது, பகிரங்கமாய் செய்கிறார். நேரடியாக சாத்தான் தான் தெய்வம் என்று சொல்லுகிற அளவுக்கு மனித வர்க்கம் திசை கெட்டு திரிகிறது. தேவனை அறிந்த நீ என்ன செய்கிறாய்? உன் கிரியைகளுக்கும் தேவனை அறியாதவனுக்கும் வித்தியாசம் இல்லையே. அவன் செய்வதை பார்க்கிலும் அல்லவா கெடுதல்களை உருவாக்குகிறீர்கள். தேவன் நியாயத்தில் கொண்டு வருவார் என்கிற பயம் இல்லையா? எல்லாம் வெளியரங்கமாக்கப்படுகிற ஒரு நாள் வரும். கண்ணாடியை போல பாவங்களும் பிசாசின் சூழ்ச்சிகளுக்கு அடிமையானவைகளும் வெளியரங்கமாக்கப்படும். Satanism is dangerous. Devil is taking over the world and you are compromising with the world. Message in minutes என்கிற தலையங்கத்திலே சேட்டனிசம், சாத்தான் நமஸ்காரம், சாத்தானை வணங்குவது, சாத்தானுடைய ஆதிக்கம், இவைகளை குறித்து சில நிமிஷங்கள் பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, தெய்வீகம் என்கிற அந்த மெய்ப்பொருளாம் ஜோதியை தேடவிடாதபடி இந்த உலகத்திலே தள்ளப்பட்ட தூதனாகிய சாத்தான் என்கிற லூசிபர் அந்தகாரத்தின் ஆவியாய் மனித வர்க்கத்தை நரகம் பாதாளம் என்கிற இடத்துக்கு எடுத்துச் செல்ல இத்தனை காலம் கங்கணம் கட்டி திரிகிறான். இந்த வலையிலே அநேகம் பேர் விழுந்து போகிறார்கள். மனிதனை விடுதலையாக்கவே தெய்வ மனித அவதாரமாய் வந்து தன் ஜீவனை கொடுத்து மரணத்துக்கு காரணமாயிருக்கிற பாவத்தை பரிகரித்து பாவத்தினால் வரவேண்டிய சம்பளமாகிய மரணத்தை தான் நியமித்த அந்த மரணத்தை தானே ருசி பார்த்து தன்னை நம்புகிறவர்கள் விசுவாசிகளுக்கு ரட்சிப்பை அருளினார். இந்த ரட்சிப்பை பெறவிடாதபடி இந்த அந்தகாரம் என்கிற பிசாசானவன் என்ன செய்கிறான்? மனித வர்க்கத்தை தன்னுடைய ஆதிக்கத்திலே வைத்திருக்கிறான். உதாரணமாக பல ஆண்டுகளாக, நூற்றாண்டுகளாக, 1000 வருஷங்களாக மதங்கள் என்கிற நம்பிக்கைகளை உருவாக்கினான். மனிதர்களை தெய்வமாய் வணங்குவது, மதம் என்கிற போர்வையிலே மனிதனை தன் ஆதிக்கத்துக்குள்ளே வைத்திருந்தான். மத நம்பிக்கைகளை உருவாக்கினான். மனிதன் நினைத்த எல்லாவற்றையும் தெய்வம் என்று வணங்க செய்தான். செயல்படாதவைகளை வணங்கி அதுதான் தெய்வம் என்று நம்பச் செய்தான். மதங்களையும் கலாச்சாரங்களையும் ஒன்றிணைத்து கலாச்சாரத்தின் ஆதிக்கத்துக்குள்ளே மதத்தை புகுத்தி இரண்டையும் கட்டி மனிதனை கலாச்சாரத்தை நேசிக்கிறவர்களை மதம் என்கிற ஆதிக்கத்திலே வைத்து அடிமைப்படுத்தி வந்தார். ஆனாலும் தேவனுடைய ஊழியர்கள் சத்தியத்தை பேசின பொழுது விடுதலைகள் உண்டானது. மத நம்பிக்கைகளை உருவாக்கி பல ஆண்டுகளாக தெய்வத்தை தேடாதபடி பிசாசானவன் அந்த மகிமையை தனக்காக ஏற்பாடு செய்து வைத்திருந்தான்.
பிற்காலத்திலே அநேக ஜனங்கள் தெய்வத்தை அறியும் பொழுது, மெய்ப்பொருளாம் ஜோதியை வணங்கி ஆராதிக்க தொடங்கும் பொழுது, மனிதனை எப்படி திசை திருப்பலாம் என்று அவன் சூழ்ச்சி செய்து பலவிதமான களியாட்டுகளை உருவாக்கினான். என்டர்டைன்மெண்ட்ஸ். இந்த மாடர்ன் காலத்திலே என்டர்டைன்மெண்ட்ஸ் தான் இன்னைக்கு ஆளுகை செய்கிறது. ஒரு காலத்தில் அரசியல் ஆளுகை செய்தது. ஒரு அரசியல்வாதியை தெய்வம் போல நம்பினார்கள், வணங்கினார்கள், கனம் பண்ணினார்கள். அந்த அரசியல்வாதி ஒன்றை சொன்னால் பல கோடி ஜனங்கள் கேட்பார்கள், லட்சக்கணக்கான தேச பக்தர்கள் கேட்பார்கள். ஒரு காலத்திலே அரசியலிலே மனிதனுடைய நோக்கத்தை பூர்த்தி மனிதனால் தான் உனக்கு விடுதலை தரலாம் என்று அதிலே சில காலங்கள் திசை திருப்பினான். மனிதனால் ஒரு அளவுக்கு மேலே செயல்பட முடியாது. அவன் தெய்வம் போல பேசுவான், ஆனால் அவனால் அதை செயல்படுத்த முடியாது. ஒரு நிலைமைக்கு மேலே அவனால் செயல்படுத்த முடியாத பட்சத்தில் அவன் தோற்று போகிறான், அவன் மரித்து போகிறான், அவனுடைய சாதனைகள் நின்று போய்விடுகிறது. இப்படி மனிதனை நம்ப வைத்தான் ஒரு காலங்களில். இந்த காலங்களிலே களியாட்டுகளை அதிகப்படுத்தினான். என்டர்டைன்மெண்ட், சினிமாக்கள். இன்றைக்கு சினிமாக்கள் மனிதனை ஆதிக்கம் செய்தது. சினிமா பாடல்களா இருக்கலாம், பப்பாடல்களா இருக்கலாம், அது டிஜேயா இல்ல ராக்கா, என்ன சிஸ்டமான முறையிலே பாடல்களை அமைத்தாலும் தெய்வத்தை மனிதன் துதிக்க கூடாது. அது அவனுடைய நோக்கம். சாத்தான் இவனுடைய திட்டம் என்ன? தெய்வம் அண்டையிலே மனிதன் சேரக்கூடாது. சேர்ந்தால் தெய்வீகம் மனிதனை ஆட்சி செய்யும். தெய்வீகம் மனிதனை ஆட்சி செய்தால் அவனுக்கு ஆதிக்கம் செய்ய முடியாது. ஆகவே மனிதனுடைய எண்ணங்கள், சிந்தனைகளை திசை திருப்ப வேண்டும். விளையாட்டுகள், கேம்ஸுகள், மேட்சுகள், entertainments, music industry, cinema industry, Hollywood, Bollywood, Kollywood என்று அநேக களியாட்டுகளை செய்து நீங்கள் மத நம்பிக்கையிலே வேண்டாம், அரசியலெல்லாம் நம்ப வேண்டாம், நீங்க பிஸியா இருங்க, நீங்க என்டர்டைனா இருங்க என்று சொல்லி ஆசையை காட்டி மனிதனை ஒரு பக்கம் திருப்பி கொண்டு போனான். இன்னைக்கு ஒரு ஃபுட்பாலர் ஒரு சின்ன மாற்றம் செய்தால் பல கோடி நஷ்டத்தை சில கம்பெனிகள் அனுபவிக்கிறது. ஏன்? அவ்வளவுக்கு ஒரு ஃபுட்பாலருக்குரிய அதிகாரம் இருக்கிறது, ஒரு கிரிக்கெட்டருக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது. இப்படி தெய்வத்துக்கு முதலிடம் கொடுக்காதபடி மனிதன் களியாட்டுகளிலே ஈடுபட்டு தன் காலங்களை செலவழிக்க சாத்தான் பல சூழ்ச்சிகளை செய்வார். Entertainment should be there in person's life, but it shouldn't control you. இன்றைக்கு ஆதிக்கம் செய்கிறது பல காரியங்கள் மனிதனை. தெய்வம் ஒருவர் தான் மனிதன் மேலே ஆதிக்கமாய் இருக்க வேண்டும். அதான் தேவனுடைய சட்டம். அந்த சட்டத்தை உடைத்து அவரை தேட விடாமல் ஆக்கினால் தன்னை நீங்கள் வணங்கலாம். இந்த தெய்வீகம் இல்லாவிட்டால் மனிதன் பாவத்திலே விழுவான், பாவத்தை செய்ய தூண்டுவான். இப்படியெல்லாம் காலா காலம் அவன் செய்து வந்தவன் இன்றைக்கு நேரடியாக சாத்தான் நமஸ்காரம் என்று சொல்லுகிற முறையிலே, சேட்டன் வர்ஷிப் என்கிற முறையிலே பகிரங்கமாக வந்திருக்கிறான்.
அதற்கு அவன் பாவித்த ஒரு ஆயுதம்தான் இந்த வோக் கல்ச்சர் என்று சொல்கிறது. வோக் கல்ச்சர் என்று சொல்கிறார்களே, வோக் கம்யூனிட்டி, அதுக்குள்ளேதான் இந்த சேட்டானிசம் இருக்கிறது. அதிலே ஆரம்பத்தில் அழகாக வந்தான். இந்த யூரோப்பியன் யூனியன், யுனைடெட் நேஷன் என்றெல்லாம் பல சங்கங்கள் இருக்கிறது. இதன் மூலம் மனித உரிமை என்கிறதை கொண்டு வந்தான். மனிதனை ஒருவன் தாக்கக்கூடாது, மனிதனை அவனுடைய நிறத்தை குறித்து குறைவாய் பேசக்கூடாது. They should not discriminate the color. They should not discriminate the race என்று சொல்லி ஹியூமன் ரைட்ஸ், ஹியூமன் ரைட்ஸ் என்று ஒரு 30 வருடங்களாக ஆதிக்கம் செய்து மனிதன் கடவுளை போல மாற வைத்தான். ஒரு பெற்றோருக்கு ஒரு பிள்ளையை கண்டிக்க முடியாது. கொஞ்சம் கண்டித்தா வேர்பல் அபியூஸ் என்று சொல்லி பிள்ளையை கவுன்சில்ல எடுத்துட்டு போயிடுவார்கள். ஒரு குழப்படி செய்கிற பிள்ளையை கண்டிக்க முடியாது. ஒரு சின்ன தண்டனை பெற்ற தாய் தகப்பன் தண்டிப்பார்களா வீணாக? இல்லை, பிள்ளை நல்லாய் வர வேண்டும் என்று செய்வார்கள். அதை செய்தால் உடனே அவர்களை ப்ராசிக்யூட் பண்ணி அவர்களை ஜெயிலில் போட்டு பிள்ளைகளை எடுத்து 13-14 வயதிலே பிள்ளைகள் சுதந்திரமாய் திரிந்து தங்கள் வாழ்க்கையை நடத்த முடியாமல் விபச்சாரங்களுக்குள்ளே விழுந்து, காம லீலைகளுக்குள்ளே விழுந்து, களியாட்டுகளுக்குள்ளே விழுந்து தங்களுடைய வாழ்க்கையை அழித்து 20 வயதிலே நார்கட்டு வருகிறது பிள்ளைகள், சீர்கட்டு திரிகிறது சமுதாயம். ஹியூமன் ரைட்ஸ் என்கிற போர்வையிலே வந்தவன் கடைசியில என்ன செய்தான்? ஒரு ஆணும் ஆணும் திருமணம் முடிக்கலன்னால் அவனுடைய ரைட்ஸ் என்று பாவத்தை ஹியூமன் ரைட்ஸுக்குள்ளே கொண்டு வந்தான். இந்த ஒர்க் கல்ச்சருக்குள்ளே வந்ததுதான் இந்த LGBTQ என்கிற மகா கொடூர பாவம். அது நீ ஆனாலும் உன் சகோதரனானாலும் உன் குடும்பமானாலும் நீ சமலிங்கம் பாவம் செய்வாயானால் உனக்கு தண்டனை உண்டு. நீ யார் தேவ சட்டத்தை மாட்ட? நீ பாவம் செய்வானானால், நீ அந்த விபச்சாரத்தை செய்வாயானால், நீ தமிழனாயிருக்கலாம், சிங்களவனாயிருக்கலாம், ஆங்கிலனாயிருக்கலாம், ஐரோப்பியனாயிருக்கலாம், அமெரிக்கனாயிருக்கலாம், தேவனுடைய சட்டம் மாறாது, தேவனுடைய நீதி மாறாது. ஒரு நாள் நியாயத்தீர்ப்பு உண்டு. சமலிங்க பாவம், பாவமான கொடூரம், பாவத்தின் உச்சகட்டம். ஒரு காலம் இதை பாவம் என்று பேசிய சபைகள், கிறிஸ்தவர்கள் கூட இன்னைக்கு நண்பர்கள், உறவுகள் அந்த பாவத்தில் இருப்பதினால் சர்வசாதாரணமாக ஏற்றுக்கொண்டு it is their right, no, it is their right, it is their freedom என்று நீயும் சமரசம் பண்ணுகிறாய். உனக்கும் அந்நியனுக்கும் என்ன வித்தியாசம்? நீ சத்தியத்தை அறிந்து கர்த்தரை விற்கிறாயே, நீ பாவத்துக்கு கூலி போகிறாயே.
இன்னைக்கு சில சர்ச்சஸை பாருங்க. இப்ப இந்த வீடியோக்களை பாருங்க.
Opening prayer, let us pray together. Lord, today we recall your faithfulness. Thank you that you walk with us every day in this cruel world against LGBT. That you are with us in each moment to protect us and guide our path. Thank you, O God, that your promises are true and your
The flags are flying once again in Natick after the First Congregational Church says someone took down their pride, transgender, and mental health awareness flags, replacing them with what is known as the Christian flag and leaving anti-LGBTQ letters behind. And on the same weekend someone removed the flags here, Christ Lutheran Church, also in Natick, says their banner with the word peace over the colors of the rainbow flag was taken down. And one that welcomes folks to worship with a Reconciling in Christ logo.
They hung a flag here, and then on the corner of the church they hung another banner that said Christ, Jesus is King.
Matt Reed, WCVB News Center 5.
Even in Europe, many churches have accepted this same sexual activities. This is abomination. This is a great sin. God will bring you to judgment. Are you playing with God? Do you think God is a slave just because he is patient? பொறுமையா இருக்கிறார் என்று அவருடைய பொறுமையை உதாசீனம் பண்ணுகிறாயோ? ஒரு நாள் நீதியிலே கொண்டு வருவார். உன் கடமை அதை எச்சரிக்க. ஒரு 1000 பேர் உன்னை தூஷிப்பான். இப்படி பேசும் பொழுது தூஷிக்கிறவன் தூஷிக்கட்டும், நீ சத்தியத்தை பேசு. சபையே, ஊழியக்காரனே, 50 பேர் காணிக்கதாரா, 100 பேர் காணிக்கதாரான்னு சத்தியத்தை மறைக்காத. உன்னை நம்பி ஊழியத்தை தந்தார். உன் விசுவாசி சீர்கெட்டு போறடா, விட்டு கொடுத்து கொண்டு காணிக்கை வந்தால் போதும் என்று சமரசம் பண்ணுகிறாயா? ஆடுகள் சீர்கெட்டு திரிய அனுமதிக்கிறாயா? உன் பெயர் புகழ் போய்விடும், உன்னை அவமதித்து விடுவார்கள் என்று சத்தியத்தை மூடி மறைக்கிறாயா? உன்னை நம்பி அல்லவா தந்தார், நம்பி அல்லவா தந்தார் பொறுப்பை. சிந்தித்துக்கொள் சகோதரா, தெய்வத்தின் சத்தியம் மட்டுமே மனிதனை விடுதலையாக்கும். இந்த வெள்ளைக்காரர்களுடைய கூத்தை போல இன்னைக்கு தமிழ் ஜனங்கள் சிங்கள ஜனங்களுக்குள்ளே இந்த கூத்து கும்மாளங்கள் வந்து கலாச்சாரம் கலாச்சாரம் என்று பெருமையா பேசுற இந்தியாவிலே இந்த சமலிங்க பாவங்கள், இலங்கையிலே சமலிங்க பாவங்கள், ஐரோப்பிய நாட்டிலே சமலிங்க பாவங்கள். இத்தனை வருஷம் கலாச்சாரம் என்று போராடினதுக்கு என்ன பிரயோஜனம்?
அனுமதிக்கிறார்கள், சட்டங்களை கொண்டு வர. இதெல்லாம் இந்த கல்ச்சருடைய சூழ்ச்சி. They are saying they can't identify their gender. தாங்கள் யாரு? LGBT குறித்து தனியாக ஒரு தொகுப்பிலே பார்க்கலாம். இப்படியான சட்டங்களை கொண்டு வந்து மனித உரிமை என்கிற பேரிலே கடைசியிலே மனுஷனை பாதாளத்தில் தள்ளுகிற அளவுக்கு மனித உரிமை, மனித உரிமை ஃபர்ஸ்ட் அப்படிதான் வந்தார்கள். ஒரு புருஷன் ஒரு மனைவி சமாதானமாய் வாழ முடியாது. 2 நாள் சண்டையா, மூன்றாம் நாள் டிவோர்ஸ், மூணாம் நாள் செப்பரேஷன். ஏன்? Human rights. நீ உண்ட வல்ல போ, நான் உன் வல்ல போறேன். சாத்தானுடைய சூழ்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கிறார்கள். இங்கால ஒரு பக்கம் கடவுளை தெரிஞ்சவர்கள் ஆடுகிற கூத்தும் கும்மாளமும் தேவனை அறியாதவனை விட மோசமா இருக்கிறது. நினைத்ததும் தீர்மானம் எடுக்க வேண்டும். ஏன்? It's my right. It may be your right, but God has a right to judge you and send you to hell. He will send you to hell. He has complete authority and rights. Your rights will end with this mortal world, but his rights will end you forever. தேவனுக்கு பயந்த நீ எல்லாம் இன்றைக்கு துணிகரமாய் பாவத்தை ஆம் என்று சொல்லுவதனால்தான் சாத்தான் தன்னை நமஸ்கரிக்கிறதை துணிகரமாய் கொண்டு வருகிறான். இப்ப பாருங்க, நாயை போல, பூனைய போல, இந்த வீடியோக்கள் இருக்கிறத போல பாருங்க. மிருகங்களை போல மனுஷன் வரான். கொஞ்ச நாள் குரங்குல இருந்து வந்தேன், குரங்குல இருந்து வந்தேன்றான். கடவுள் சொல்றார், இல்லை நீ என் சாயலே படைக்கப்பட. இல்லை இல்லை, என் அப்பா குரங்கு, என் தாத்தா குரங்கு, நான் மிருகம். நீ மிருகனை போலதானே வாழுகிறாய். ஆனால் தெய்வமோ தன் சாயலிலே படைத்து உன்னை தன்னோடு இணைக்கல்லவா பார்த்து கொண்டிருக்கிறார். மனிதா மனம் திரும்பு, மனித வர்க்கமே மனம் திரும்பு, மனு குலமே உன்னை படைத்த தெய்வத்திடம் வா. சத்தியத்தை அறிந்து கொள், சத்தியம் உன்னை விடுதலையாக்கும். தான் இந்த பரிசுத்த வேதாகமம். சத்தியம் மத புஸ்தகம் அல்ல, தெய்வத்தின் சத்தியம் அடங்கிய புஸ்தகம். வாசி, அறிந்து கொள், விடுதலையாகு. இப்படியெல்லாம் வந்து வந்து அருமையானவர்களே, கடைசியாக சேட்டனிசம் என்கிற முறையிலே சாத்தான் தன்னை நமஸ்கரிக்க நேரடியாக வந்து விட்டான். மதத்தை வைத்து நம்ப வைத்தான், களியாட்டுகளை வைத்து நம்ப வைத்தான், மனிதர்களை நம்ப வைத்தான், படைப்புகளை கும்பிட வைத்து நம்ப வைத்தான். கடைசியிலே முடியாத பட்சத்தில் நேரடியாக வந்திருக்கிறார். நான் தான் கடவுள், என்ன நம்பு. இந்த வீடியோக்கள்ல பாருங்க.
I can See you from behind. You can hear me in your mind.
October 31st, a day known to many people as Halloween, is fast approaching. While the world will be celebrating the Day of the Dead by dressing up, trick-or-treating, and even attending Halloween parties, there is an increasing number of Christians who will refuse to take part in these wicked celebrations. These Christians believe that Halloween is 100% satanic and that no follower of Christ should celebrate or participate in these evil festivities. But is Halloween actually as unholy as these Christians make it out to be? Other Christians would argue that there is absolutely nothing wrong with dressing your kids up as their favorite superhero. Growing Pains star and the star of the Christian film Left Behind, Kirk Cameron, even claims that early Christians would dress up as the devil, ghosts and goblins, and witches precisely to make the point that those things were defeated and overthrown by Jesus Christ. But here on Up TV, we believe that without a doubt, Halloween is satanic and is probably a day that all Christians should avoid. So every day this month, we will be exposing everything that has to do with this dark and twisted holiday as we count down the 31 nights of All Hallows Eve. My name is Devin Worlds, and this is my top 5 reasons why Halloween
சின்ன சின்ன பிள்ளைகளை கூட ஹலோவீன் நாட்கள் என்று கொண்டாடுகிறதுக்கு மட்டுமல்ல, ஸ்கூல்களிலே சேட்டனை போல சாத்தானை போல ரூபம் தரிக்க வைக்கிறார்கள். சாத்தானு நீ நண்பர்கள் பிள்ளையே, சாத்தானு நீயும் ஃப்ரெண்ட்ஸ், அவன் எனிமி இல்ல என்று இந்த சீர்கெட்ட சந்ததி பழக்கி கொடுக்கிறது. தேவனை அறிந்து சபைக்கு போகிறவனும் அதையே செய்கிறாய். உனக்கும் உலகத்தானுக்கு என்ன வித்தியாசம்? சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஒரு 3 அடி 4 அடி அறை கிடைத்தால் போதும், சாத்தான் நமஸ்காரம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். ஒரு பென்டகிராம் போல ஒரு ஸ்டாரை கீறுகிறார்கள், மெழுகுதிரியை பத்த வைக்கிறார்கள். இந்த வீடியோக்களை பாருங்கள்.
Accused guilty of sins that we did not commit. Taught that should we fail, we are to beg for forgiveness or pay an eternal price.
And in the greater satanic community. And it's an empowerment ritual. It's just for them to really be able to.
உடனே லூசிபர் என்கிற சாத்தானை தங்கள் தெய்வமாக வணங்குகிறார்கள். சர்ச் என்றால் தேவாலயம், தேவன் வாசம் செய்கிற ஆலயம். இந்த தேவ ஆலயத்திலே சாத்தானை நமஸ்கரிக்க அனுமதிக்கிறார்கள். சாத்தானுக்கென்று ஆராதிக்க ஒரு இடத்தை செய்து அதை சர்ச் என்று பெயர், சேட்டானிக் சர்ச். இப்ப கடவுள் ஆராதிக்கிற இடமும் சர்ச், சாத்தான் ஆராதிக்கிற இடமும் சர்ச். அப்ப கடவுளும் சாத்தானும் உண்டு. எப்படி வந்தான் பாத்தீங்களா? கல்ச்சர், மாடர்னைசேஷன்.
விளங்குறதோ? தேவ பிள்ளைகளை எச்சரிப்பாயிருங்கள் உங்கள் பிள்ளைகளை குறித்து. Night party, night get together எல்லாம் நிறுத்துங்க. அங்க ஒரு கெட் என்ன நைட் கெட் டுகெதர், காலைல போய் கெட் டுகெதர் பண்ண சொல்லு. இரவிலே சாத்தான் நமஸ்காரத்துக்கு டிஜே பார்ட்டிகள், கிளப் பார்ட்டிகள் முடிந்ததும் நிர்வாணமாகி தங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள் சாத்தானுக்கு. மது போதைக்கு அடிமையாக்கி அவர்களை மப்பாக்கி அவருடைய சிந்தனைகளை இழக்கச் செய்து சாத்தானுக்கு தங்களை ஒப்புக் கொடுக்க பொருத்தனைகளை எடுத்துக் கொள்கிறார்கள். சேட்டானிக் வர்ஷிப் பப்ளிக்கிலே வருகிறது. ஒபாமா போன்ற சில திருடர்கள் கவுன்சில்களிலே கவர்மெண்ட் ஆபீசர்ஸை திறந்து கொடுத்தார்கள் சேட்டானிசம் வணங்குவதற்கும் ஆராதிப்பதற்கும். கொடூரர்கள் நல்லவர்களைப் போல பேசுவார்கள். ரெண்டு நல்லதை பேசினா போல அவங்களோட தோல்ல போட்டா போல நல்லவே இல்லை. அவனுடைய செயல்பாடு எப்படி இருக்குது என்று அறியுங்கள். சேட்டானிசம் பப்ளிக்காக வருகிறது. சாத்தான் தன்னை நம்ப வணங்க வைக்கிறார். அருகாமையில் இலங்கையிலே வர வந்தார்கள். நாங்கள் வழக்கு போட்டோம், நிறுத்தினோம். எத்தனை காலம் நாங்கள் மட்டும் போராடுவது? ஏன் நீங்களெல்லாம் ரட்சிக்கப்படவில்லையா? உங்கள் பிள்ளைகளை காத்துக் கொள்ளுங்கள். பார்ட்டி ஃபங்க்ஷன்ஸ் என்று சொல்லி இன்றைக்கு இந்தியா, இலங்கை போன்ற நாட்டிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் பிள்ளைகளை சேட்டானிக் வர்ஷிப்புக்குள்ளே புகுத்துகிறார்கள். இந்த படங்களை பாருங்கள். இப்படித்தான் அவர்கள் சூழ்ந்து நமஸ்கரிப்பார்கள். சாத்தானை தன்னை வரும்படி கூப்பிடுவார்கள். அவன் வருவான். பரிசுத்தாவியானவரை அழைக்கும் பொழுது அவர் வந்து நிரப்புவதை போல இந்த பிசாசானவன் வந்து நிரப்புகிறான். 1 யோவான் 3:8 சொல்லப்படுகிறது. பாவங்கள் சாத்தானுடைய கிரியைகள். சேட்டானிசம் என்பது சாத்தானை வணங்குவது மட்டுமல்ல. நாங்கள் பாவங்களுக்கு அடிமையாயிருந்தோமானால் நாங்கள் சாத்தானை நமஸ்கரிக்கிறோம். அப்ப உங்களுக்கு மற்றவனுக்கு என்ன வித்தியாசம்? இன்னைக்கு பாவத்தை ஃப்ரீ பாவம், free sin, I'm free from sin அல்ல, you are buying free sin. பாவத்திலிருந்து விடுதலையானவர்கள் பாவத்தை தேடி போய் வாங்குகிறார்கள். செய்துவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல, பாவமே செய்யாத போல நடிக்கிறார்கள். தேவன் எல்லாவற்றையும் ஒரு நாள் நியாயத்தில் கொண்டு வருவார். தேவனை அறியாதவனுக்கு மட்டுமல்ல, அறிந்தவனே நீயும் தான். ஒரு அறிந்த ஒரு மனிதன் வந்தான் பேதுரு என்கிற ஒரு பக்தனை தேடி. அப்போஸ்தலர்கள் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே அப்படி சொல்லுகிறது. பேதுரு என்கிற பக்தன் சொல்லுகிறான், அனனியாவே, சாத்தான் உன் இருதயத்தை வஞ்சிக்க நீ இடம் கொடுத்தது என்ன? உடைய சமுதாயத்தை குறித்து எச்சரிப்பாயிருங்க. சேட்டானிக் வர்ஷிப் வீடுகள் தோறும் வருகிறது. ஸ்கூல் முடிந்ததும் செய்ய பார்க்கிறார்கள்.
ஒவ்வொரு பார்ட்டி முடிய செய்ய பார்க்கிறார்கள். ஒரு 5 அடி ரூமிலே சேட்டனை வணங்குகிறார்கள். There are two things: possessed by the devil and controlled by the devil. Today many Christians are thinking they are not possessed by the devil, but they are controlled by the devil. I will talk about that in the coming future. Are you being controlled by the devil? Repent. மனம் திரும்புங்க. மனம் திரும்புவதற்கு பாவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் செய்து விட்டேன் என்றார். நீ நான் செய்யவில்லை செய்யவில்லை என்று சொல்லி ஏமாத்திக் கொண்டிருப்பது உன்னை அல்ல, தேவனை அல்ல. நான் பாவம் செய்துவிட்டு மறைத்துக் கொண்டிருக்கிறாயா? ஒவ்வொரு பாவம் ஒன்றுக்கு மேலாக அடக்கப்படுகிறது. அவர் தண்டிக்கவில்லை தானே என்று அவருடைய பொறுமை அலட்சியம் பண்ணுகிறாயோ? ஒரு நாள் எல்லாவற்றையும் வெட்ட வெளியாக கொண்டு வரும். கண்ணாடியை போல எல்லாம் தெளிவாயிருக்கும். கோடிக்கணக்கான பரிசுத்தவான்கள் முன்னிலையில். அதற்கு முன்பதாக இன்று நீங்கள் செய்வதை அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அவருக்கு முன்பாக எல்லாம் ஓப்பனா இருக்கு. சாத்தான் நமஸ்காரத்திலிருந்து பிள்ளைகளை காப்பாற்றுங்கள். தெய்வத்தை தேடாதிருப்பதே பாவம். அதுவும் ஒரு சாத்தான் நமஸ்காரம். தேவனை தேட அழைக்கப்பட்டீர்கள். தவறு செய்தோமா? மன்னிப்பு கேட்போம், மனம் திரும்புவோம், அவர் அண்டையில் வருவோம். மன்னிக்க அவர் காத்திருக்கிறார். மீண்டும் ஒரு தருணம் தருவார். எச்சரிப்பாயிருங்கள் சாத்தான் நமஸ்காரத்துக்கு. இது ஒரு பகுதி தான் சாத்தான் நமஸ்காரத்தை குறித்து. வரும் நாட்களிலே பலதை பார்க்கலாம். தேவனுக்காக தைரியமாய் நில்லுங்கள். சத்தியத்தை பேசுங்கள். சத்தியம் மனிதனை விடுதலையாக்கும். விச்சஸ் என்று சொல்லி பிள்ளைகளை சோடிக்காதிருங்கள். வெக்கமே இல்லையா உங்களுக்கு? My daughter is a witch. My sister is a witch. My husband is a wizard. Aren't you ashamed? You're so-called a Christian, but you're claiming to be witches and wizards who serve Satan. அருகாமையிலே ஒரு தேவனை அறிந்த மனிதன் ஒரு ஐரோப்பிய நாட்டிலே டாக்ஸி ஓடும் பொழுது ஒரு பெண் ஏறினாள். அவள் விச் என்று அவருக்கு தெரியும். மாடர்னைஸ்டா முன்பு போல அந்த கருப்பு தொப்பி போட்டு ஒரு தும்பு கட்டியோட வருவதல்ல witch. They are among you. Satanic people among you. இவர் காம லீலையை அந்த பெண்ணோடு செய்ய ஆரம்பித்தார். அவள் தன்னுடைய அறைக்கு அடுத்து சென்றார். அந்த மனிதன் தேவனை அறிந்தவன், சர்ச்சுக்கு போகிறவன், விபச்சாரம் செய்தான்.
அவள் படுக்கையிலே வைத்து அவன் மேலே ஒரு புழுதி போன்றொன்றை பூசிவிட்டு போய்விட்டாள். அவனுக்குள்ளே அசுத்தாவி வந்தது. சாத்தான் அவனுக்குள்ளே இறங்கினான். விபச்சாரம் செய்ய போய் சூனியக்காரி அவனையே சூனியத்துக்குள்ளே ஆட்டி வைத்துவிட்டு போய்விட்டான். ஒரு மாதம் சென்றது அவனுக்குள்ள இந்த சூனியத்தை துரத்துவதற்கு. தேவனால் ஒரு நிமிஷம் முடியும். ஆனால் அந்த குடும்பம் மனம் திரும்ப வேண்டும், அந்த மனிதன் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காய் சில காலம் தேவன் பொறுத்தார். இப்பொழுது விடுதலையாயிருக்கிறார். ஜாக்கிரதையாயிருங்கள், தேவன் சீக்கிரம் வரப்போகிறார்.